கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு நாள் டே vlog தான் வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா, please like and share, subscribe பண்ணி பாருங்கள். Thank you so much. நான் சொன்ன ஒரு வார்த்தைக்கு வந்து இப்போது வந்து 19,602ன்னு நினைக்கிறேன். அது சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு. இன்னும் மேக்ஸிமம் வந்து 400 சப்ஸ்கிரைபர்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் 400 சப்ஸ்கிரைபர் ஆகிட்டிங்கன்னா 20K ஆகிடும். ப்ளீஸ் தயவு செஞ்சு கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிருங்க. அதை முடிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம வந்து செலிப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஹாய் சொல்லு. ஆ, ஒரு ஹாய் சொல்கிறதுக்கு டைம் ஆகிடுமா? இந்த அளவுக்கெல்லாம் சோம்பேறியாக இருக்காது எப்பா சாமி. ஹாய் சொல்லு, ஒரே ஒரு ஹாய். இங்கே பார்த்து சொல்லுங்க. போதும் போதும் மேக்கப் பண்ணது. பார்த்தீங்களா? ஒரு ஹாய் சொல்லிட்டு அதுக்கப்புறம் மேக்கப் பண்ணு.
ମତେ ଟେନସନ୍ ମାନେ।
டென்ஷனா?
வேலை இருக்கு.
என்ன வேலை?
ஏய்।
திக்கலா? நல்ல வார்த்தை எல்லாம் வாயில வராது. ஹாய் சொல்லு, ஒரே ஒரு ஹாய் சொல்லு.
ଟିକେ ମନା କଲେ।
ஒரு ஹாய் சொல்லு. சொல்லுன்னு இன்னும் ரொம்ப பண்ற. Hi, hi, hi. Okay, இப்போ வந்து நம்ம என்னென்ன சமைச்சிருக்கோம், என்ன வந்து இருக்குது அப்படின்றத உங்ககிட்ட காமிக்கிறேன். கொஞ்சம் அவர்கிட்ட விளையாட்டு காட்டின காலையிலேயே வந்து செம்ம காண்டாயிடுவார். ஏன்னா டைம் ஆயிடுச்சு இல்லைங்களா? அதனால தான் முதல்ல வந்து பூஜை பண்ணதை வந்து காமிச்சிட்டு, அதுக்கப்புறம் முந்தா நேற்றுது, அதுக்கப்புறம் இன்றைக்கி இது வந்து vlog வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Thank you so much. Support பண்ண எல்லா நல்லவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Bye bye எல்லாருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அங்கே 2-3 நாளாக சாமி கும்பிடல. இன்றைக்கி தான் வந்து அழகாக வந்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு ஃபுல்லாக. ஃப்ரெண்ட்ஸ், அவரை நாங்கள் வந்து முன்னாடியே செஞ்சிட்டோம். அவர் வர்ற டைமுக்கு வந்து நம்ம வந்து பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி வந்து அவருக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால மிளகா பஜ்ஜி செஞ்சிட்ருக்கேன். அவர் கம்பெனிலேருந்து ஏதாவது எடுத்துகிட்டு வருவாங்க. இது வந்து குழம்பு காலைல செஞ்சது. இப்போ தான் வந்து எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி அடுக்கி வச்சிட்டேன். பாருங்கள், கம்பெனியில் வந்து பிஸ்கெட் கொடுத்துருக்காங்க. தினமும் எடுத்துகிட்டு வந்து ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு வந்துடுறாரு. குட்டி பிஸ்கெட். இப்போ வந்து அவர் வர்றதுக்குள்ளே நம்ம சுட்டு கொடுத்துடலாம் பஜ்ஜி. எனக்கே தெரியல, எப்போவுமே கேட்க மாட்டாங்க. ஆனால் திடீர்னு இப்போ வந்து கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக வந்து பண்ணிகிட்ருக்கேன். பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து சுத்தமாகவே டைம் இல்லை வீடியோ எடுக்கிறதுக்கு. செஞ்சு வச்சுட்டேன். இப்போ வந்து இதை வச்சு தான் குழம்பே செய்ய போகிறேன், ஒடிசா ஸ்டைலில். அவர் கேட்டார், எனக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடு அப்படின்ட்டு. நைட்டில் சாப்பிட முடியலன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக மட்டும் சாப்பிட்டுட்டு மிச்சம் வந்து இவ்வளோ வச்சுருக்கோம். இப்போ கிளைமேட்டை பார்த்தாவே செம்ம தாறுமாறாக இருக்குது. நீங்களே பாருங்கள். அவர் வந்து சாப்பாடு வடிச்சிட்ருக்காரு.
நேற்று நைட்டே துணி வந்து துவைச்சி போட்டுட்டேன். பாருங்கள், மூணு இதாகிடுது. மழைலாம் தூறிட்டு எப்படியா இருக்குன்னு பாருங்கள். அந்த மரத்து நிழல்ல மட்டும் அதிகமாக வந்து மழை இல்லை. சைடில் பாருங்கள் எப்படி இருக்கு. கடவுளே கடவுளே, கிளைமேட்டே சில்லுன்னு இருக்குது. அங்கே அடுப்பு பற்ற வச்சுருக்காங்க. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வந்தால் ஆயிருக்கும். எப்பா சாமி. நேற்று நைட் நாங்கள் வந்து பாதாம் வந்து அரைச்சி சாப்பிட்டோம். இங்க பாருங்க, ஓ செம்மையாக இருக்கு. நல்லா குளிர் காயலாம். சாப்பாட்டுக்கு வச்சுட்டு வந்திருக்கேன். கொஞ்ச நேரம் இங்கே இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கே போகணும். சூடு காய்ச்சிட்ருக்கேன். பாருங்க, சூடு காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் போகணும் அங்கே சமைக்கிறதுக்கு. ரெண்டு நாள் கழித்து எடுக்கிற vlog. முன்னே பார்த்தது வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்தது. அப்போ வந்து மழை தூறிட்டு இருக்கும்போது இந்த ஒரு என்னோட சேர்த்து 3 நாள்னு வச்சுக்கோங்க. இந்த ஒரு 3 நாளாக வந்து எப்படி வந்து வெயில் அடிக்குதுன்னு நீங்களே பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து என்ன சமைச்சிருக்கேன் அப்படின்றத உங்ககிட்ட காமிக்கிறேன். அப்போ நிறைய பேர் வந்து இது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நான் இன்னுமே குளிக்கல, ரொம்ப குளிர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு ஸ்வெட்டர் போட்டிருக்கேன். பேக் கேமரா காமிக்கிற கிளைமேட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். நல்லா சூரியன் வந்து இந்த வெயிலுக்கு இப்போ வந்து கரெக்டாக வந்து 8 மணி, சூரியன் வந்து இந்த அளவுக்கு இருக்கார். கிளைமேட் எல்லாமே இப்படி தான் இருக்குது. அந்த செடியில் பாருங்கள் எவ்வளோ அழகாக பூ பூக்குதுன்னு. டிசம்பர் பூவும் வந்து நான் செடி வச்சேன் பார்த்தீங்களா, அதுலேயும் வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு இந்த இடத்துல. இதுக்கு மேலே வந்து நல்லா பூ பூத்துரும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த இடமும் இந்த பூச்செடியுமே வந்து நல்லா வந்துருச்சு. ஒரு இலை மட்டும் மாதிரி இருக்கு.
நேற்று ரோசா பூ வந்து நல்லா மலர்ந்துருச்சு. அதை பிங்க் கலரில் இருந்து சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. என்ன சமையல்னு பார்க்கலாமா? எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். வெறும் குழம்புக்கு வந்து தாளிக்கணும். பொரியல் மட்டும் பண்ணிகிட்ருக்கேன். சுட சுட சாப்பாடு வந்து ரெடி. உருளைக்கிழங்கு வச்சு, உருளைக்கிழங்கு பூசணிக்காய் போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். இது வந்து குழம்பு இன்னுமே இதாகிட்டுருக்கு. இப்போ வந்து தாளிக்கணும். தாளித்து முடிச்சுட்டு உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒடிசா ஸ்டைல் வந்து டால்மா வந்து செஞ்சாச்சு. ரொம்ப நாள் கழித்து ஒடிசா ஸ்டைல் குழம்பு செஞ்சுருக்கேன். அப்புறம் பொரியலுமே ரெடி ஆயிடுச்சு. எனக்காக வந்து இங்கே கஞ்சி வச்சுருக்கேன். இது வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இதில் வந்து நம்ம செஞ்ச பவுடரை வந்து போட்டு இந்த மாதிரி வந்து கொதிக்க வச்சிருந்தா ஒரு 10 நிமிஷம் கொதிச்சிருச்சு அப்படின்னா கொஞ்சம் திக்கானாவே போதும். நான் வந்து தனியாக தனியாக தான் குடிக்கிறேன். நீங்கள் கஞ்சி மாதிரி வச்சு குடித்தாலும் ஓகே தான். நான் இந்த அளவுக்கு மட்டும்தான் வச்சு குடிச்சிப்பேன். ஒரு கிளாஸ் 1.5 கிளாஸ் வர்ற வரைக்கும். இப்போ நான் வந்து போய் குளிக்கணும். குளிச்சுட்டு வந்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வேலைக்கு கிளம்பியாச்சு. இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ண சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். டைம் வந்து 8:55. பை பாய் எல்லாருக்கும். இஷ்கா.